ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சூப்பரான பால் கடம்பு செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி தான், குறைஞ்ச பொருட்கள் வச்சு சூப்பராக செய்யலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 3 பேக்கெட் 1/4 லிட்டரு பேக்கெட் பால் வச்சுருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு பால் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். தண்ணி ஊற்றாமல் இருக்கணும் பாலில், பால் திக்காகவே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா பால் நல்லா பொங்கி வந்துடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு சர்க்கரை போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். சர்க்கரை கூடயே நான் ஏலக்காய் பவுடர் போட்டிருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டு ஒரு 5 நிமிஷம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பவுல் ஃபுல்லாக பால் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். பால் கடம்புக்கு வந்து பால் பவுடர் போட்டிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். எந்த பிராண்டாக இருந்தாலும் ஓகே. பால் பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அகர் அகர் வந்து நல்லா தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். டேரெக்டாக போட்டிங்கன்னா கரையத்துக்கு கொஞ்சம் லேட்டாகும். தண்ணியில் போட்டு ஊற வச்சு போட்டிங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சிடும். இப்போ ஊற வச்ச அகர் அகர் எடுத்து பாலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக எல்லாம் கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். கரைஞ்சா திக்காயிடுச்சு, இந்த மாதிரி திக்காகும். இப்போ டம்ளரில் ஒரு பாத்திரத்தில் வந்து நெய் தடவி வச்சுருக்கேன். ரெடியானதை வந்து எடுத்து டம்ளர்லேயும் அந்த மீதி இருக்கிறது அந்த பாத்திரத்துலையும் ஊற்றிக்கலாம். ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 3 மணி நேரத்துக்கு அப்புறம் வந்து எடுத்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செட்டாக இருக்கும். சூப்பரான பால் கடம்பு வந்து தயாராகிருக்கு. இப்போ கத்தி எடுத்து ஒரு ஓரங்களை தான் எடுத்து விட்டுட்டு தட்டில் அப்படியே கவிழ்த்து விட்டிங்கன்னா சூப்பராக வந்துடும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ ஒரு கத்தியால் அழகாக கட் பண்ணிங்கன்னா சாஃப்டாக அழகாக கட் ஆகுது பாருங்கள், கேக் கட் பண்ணுற மாதிரி. எவ்வளோ சூப்பராக இருக்குது நீங்களே பாருங்கள். சூப்பரான பால் கடம்பு வந்து தயாராக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. ரொம்ப ஈஸி தான் இது பண்ணுறதுக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கிண்ணத்தில் நம்ம ஊற்றி வச்சுருந்தோம்ல, அதையும் ஊற்றி கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அழகாக கேக் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணுறதுக்கு வருது. ஒரு கேக் மாரி இருக்குது பாருங்கள். சூப்பராக பார்க்கறதுக்கு அழகாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பரான பால் கடம்பு வந்து தயாராகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறது மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.